APPATHA SAMAYAL வாசம் இருக்குது. வணக்கம்ப்பா. இன்னைக்கு உடம்புக்கு ஹெல்த்தியான கீரை சூப்பு, அதுவும் arai keerai soup எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது எல்லாருமே சாப்பிடலாம். வெயில் காலத்துக்கு ரொம்ப முக்கியமானது. அதனால உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது பாருங்கப்பா, arai keerai. இது ஒரு கட்டு வாங்கி என்ன செய்யணும், நல்லா எல்லாம் குறுக நறுக்கி நிறைய தண்ணி வச்சு கல் உப்பும் மஞ்சளும் போட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு அலசி எடுத்து வச்சிருக்கோம்ப்பா. இதே பக்கத்தோடு தான் நீங்கள் கீரையினாலும் சரி காயினாலும் சரி சுத்தம் பண்ணணும். இப்படி சுத்தம் பண்ண கீரை இப்படி வச்சுக்கிட்டு இந்த பாருங்க தண்ணி இப்போ ஒரு 4 பேர் குடிக்கணும்னா ஒரு 4 டம்ளர் தண்ணி. இது 1 லிட்டருப்பா. இது அப்போ இது 1 லிட்டர் தண்ணி சேர்த்துக்க வேண்டியது 4 பேர் சாப்பிடணும்னா. இதில் என்ன செய்யணும்ப்பா, கொஞ்சம் போல பாசிப்பருப்பு போட்டுக்கணும்ப்பா. கொஞ்சம் இவ்வளோ பாசிப்பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துருப்பேன்ப்பா. இந்த கொஞ்சம் போல சின்ன வெங்காயம் உரிச்சது இவ்வளோ சேர்த்துக்குங்க. தக்காளி ஒரே ஒரு தக்காளிக்கு மட்டும் இருந்தால் போதும். இதை நறுக்கி வச்சிருக்கேன் பாருங்க, ஒரு தக்காளி நறுக்கிறது, இதை சேர்த்துருங்க. இது கூட இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் போல மல்லி இலைப்பா, கொஞ்சம் போல கருவேப்பிலை, இதையும் போட்டுருங்க. ஒரு 4 வெள்ளைப்பூடு போல நச்சு நச்சு தட்டி அதையும் சேர்த்துருங்க. சும்மா தோலோட சேர்த்துருங்கப்பா. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், இந்த பாருங்க கொஞ்சம் மஞ்சத்தூள், கட்டாயமாக சீரகம் 2 சேர்த்துடணும்ப்பா. ஒரு ஸ்பூனு போட்டுருங்க. கொஞ்சம் வெந்தயம், இந்த பாருங்க இவ்வளோ வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து இதை அப்படியே வேக வச்சு இருத்து ஆறி இறக்குன பிறகு வடிகட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். இது கூட அரைச்சி வச்சிருக்க அந்த அரைக்கீரையும் இது கூட சேர்த்துடணும்ப்பா. பருப்பு வேகம் எல்லாமே வெந்துடும். வேகமாக வேகாதான்னு உங்களுக்கு டவுட்டே வர வேணாம், எல்லாமே வெந்துடும். எல்லா மொத்த கீரையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டப்பா இதில் உப்பு சேர்க்கக்கூடாதுப்பா. ஏன்னா அரைக்கீரையில் உப்பு சேர்த்தோம்னா கடுத்து போகும். அதனால் இதை உப்பு இல்லாமல் முதல்ல சூப் ரெடி பண்ணிக்கிட்டு இறக்கி வச்சு உப்பு சேர்த்துக்குவோம். இது ஒரு 5 விசில் வரட்டும்ப்பா. அப்போ முதல்ல நல்லா கீரையெல்லாம் குழஞ்சிரும். இப்போ arai keerai soup ready பண்ணோம்லப்பா. இப்போ திறந்து பார்ப்போம். ஒரு 5-6 விசில் விட்டு வச்சுட்டாச்சு. ஆஹா, சூப்பராக பாசிப்பருப்பு கீரை கீரை எல்லாமே நல்லா வெந்து குழஞ்சி போயிருக்கு. இதை என்ன செய்யணும்ப்பா, கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் பருப்பு மத்து பார்த்தீங்களா, கடையிற மத்து, அதை வச்சு நல்லா ஒரு தடவை நல்லா கடைஞ்சி விட்டுக்கணும்ப்பா. ஏன்னா அதில் இருக்க எசன்ஸ் பூரா நம்மளுக்கு இன்னும் விடாமல் இறக்கட்டுங்கிறக்காண்டி கடைஞ்சி விட்டுறணும். கடைஞ்சி விட்டுட்டு பெரிய வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு அப்புறமேட்டி நம்ம இதை சூப்பை குடிக்கணும். உப்பு சேர்த்துட்டு மிளகு பொடி சேர்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும்ப்பா. மிளகு பொடி சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதை வடிகட்டி காமிக்கிறேன். முதல்ல கொஞ்சம் போல தண்ணி அதில் இருக்க தண்ணியை இருத்து விட்டுறணும்ப்பா. ஏன்னா மற்ற வச்சு நம்ம அப்படி செய்யும்போது சூடாக தண்ணி பட்டுரும், முகத்தில் பட்டுரும். அதனால் அந்த தண்ணியை இருத்துட்டு இந்த மத்தை வச்சு நல்லா கீரையை நல்லா கடைஞ்சி விட்டுட்டு திருப்பி அதே தண்ணியை தூக்கி அதில் ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணிடணும். ஃபில்ட்ரு பண்ணி நல்லா உப்பு போட்டு தேவையான ருசிக்கு தக்கன உப்பு போட்டு மிளகு பொடி போட்டு குடிச்சிடணும். இப்போ கீரை சூப்பை ஃபில்ட்ரு பண்ணிடுவோம்ப்பா.
இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம்ப்பா. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குவோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துங்க. உப்பை கூடுதலாக போட்டுறாதீங்க, கொஞ்சமாக போடுங்க, தேவைப்பட்டால் போட்டுக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண சூப் வந்துப்பா 4 பேர் தாராளமாக குடிக்கலாம். ஆளுக்கு ஒரு 150 மில்லினாலுமே சரியாக வரும்ப்பா. ரெடி பண்ணிட்டு செய்யணும் பாருங்க. இப்படி மிளகுத்தூள் சேர்த்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். சில நம்ம இந்த வெளியே விற்கிற இதில் பாருங்க, இந்த கார்ன்ஃப்ளவர் ஒன்று பொரிச்சு அதில் போடுவாங்க, அதெல்லாம் தேவையில்லை. இது வந்து நம்ம பியூராக நம்ம சாப்பிட்றோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது அரைக்கீரை சூப்புங்கிறது வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சி, இந்த ஹீட்டை பூரா எடுத்துரும்ப்பா. வயிற்று வலி வராது, வயிற்று புண்ணு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதாவது சில பேர் வந்து குழந்தைகளுமே சில வீட்டில் வருங்க கீரையே சாப்பிடாது, இந்த மாதிரி சூப் வச்சு கொடுத்துருங்க, கடை கடன் குடிச்சு போயிருங்க. அதனால் இதே மாதிரி செஞ்சிருங்க. மற்றவங்களுக்கு இதே மாதிரி செய்யறதுக்கு சொல்லிக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க விஷயங்களை. மறக்காம அப்பத்தா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா. நன்றி, வணக்கம்.